மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இப்போ மீன ராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் வீடான ராசியில சனி அமர்ந்திருக்கிறார். பொதுவாக மற்ற ராசிகளுக்கு ஜென்ம சனி காலத்துல கொடுக்கும் கஷ்டங்களை மீன ராசிக்கு சனி தரமாட்டார். வக்ர சனி காலகட்டத்துல சனியின் பார்வை மூணாம் வீட்டில் விழுகிறது. சுக்கிரனின் வீட்டை பார்க்கும் சனி தைரியத்தை அதிகப்படுத்த போகிறார். கராராக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவுகள் ஆதரவாக வருவார்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் உண்டாகும். குரு ராசிக்கு நாளில் சில தொல்லைகள் வந்து போகும். வக்ரசனி காலகட்டத்தின் இறுதியில் குரு பகவான் அதிசாரமாக ஐந்தில் சஞ்சரிப்பது நல்ல விஷயம். நற்செய்திகள் எல்லாம் கிடைக்கும். ஆறில் கேது சூரியன் இணையும் மாதம் கடன் பிரச்சனைகள் வழக்குகள் சாதகமாக முடியும். செவ்வாயின் சஞ்சாரம் சாதகமாகவே உள்ளது. பண வரவுக்கு தடை இருக்காது. நிம்மதி காணப்படும். உங்கள் ராசிக்கு வரும் சனி ஜென்ம சனியாக வருகிறது. உடல் நலத்தில் கவனம் தேவை. உற்சாகம் குறையும். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் திடீர் மாற்றங்கள் மனக்கவலையை உண்டாக்கும். நினைத்தது நடந்த நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கிறதே என்று கவலைப்படுவீர்கள். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்பி வர நேரிடும். அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த சனி விலகி ராசிக்கு வருகிறார். மூன்றாம் பார்வையா தைரிய வீரிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா கலஸ்தர ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். திடீர் பணவரவால் சந்தோஷம் அடைவீர்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடம் மாற்றங்களும் கிடைக்கும். வியாபாரிகள் தங்களின் சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் தங்களை சார்ந்துள்ள தொண்டர்களுக்கும் நெருங்கியவருக்கும் உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவார்கள். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். சில நாட்களாக உள்ளத்தின் கவலையே உங்களை உருக்குலைத்து பெருமையை தவிர்த்து வறுமையை அழித்து பல குறும்பர்களின் பெருமைக்குள் சிக்குண்டு கொடுத்த பொருளினால் கொடுமைகள் பலவடைந்து போதாமல் உங்களது எண்ணங்களுக்கும் ஏமாற்ற மேற்பட்டதால் மனம் கலைந்து மயங்கி தியங்கி வாடி வருந்துகின்றீர்கள். இதுதான் இப்படி இருந்தாலும் இதுவரையில் ஒவ்வொருவருக்கும் செய்த நன்றிகள் முழுவதும் விழலுக்கரைத்த நீர் போலும் வெளியான காட்டில் காய்ந்த நிலவு போல் ஆயிற்று. இதிலும் சிலர் உங்களுடைய உணவையே உண்டு கழித்து உங்களுக்கு படுகுழி தோண்ட நினைப்பை நினைக்க நினைக்க கவலைக்கு மேல் கவலை அதிகரிக்கிறது. தொழிலிலும் உங்கள் மீது பொறாமை கொண்ட சிலர் உங்களை கெடுக்க எண்ணியதும் மிகவும் வருந்தத்தக்கதே ஆகும். இவற்றையெல்லாம் நாள் முழுவதும் நினைத்து நினைத்து ஆலை வாயிலாகப்பட்ட கரும்பு போலும் அரவின் வாயில் சிக்கிய தேரை போலும் அலைமோதும் தாமரை இலையின் தண்ணீர் போலும் அலையாற்றின் துரும்பு போல் ஆதரவற்று இந்த சமயத்தில் உங்களை படைத்த இறைவனை நினைத்து வாய்விட்டு வருந்துகின்றீர்கள். ஆனால் இதுவரையில் எவ்வளவு கஷ்டங்களை அடைந்தீர்களோ அவ்வளவும் நல்ல லாபத்தை தர அடுத்த மாதத்தில் சுப கிரகங்கள் பார்வையாக போகின்றது. அது முதற்கொண்டு எதிலும் வெற்றியும் தொழில் அபிவிருத்தியும் மற்ற பேர்களின் ஆதரவும் ஆபத்தான நோய் நீங்களும் மனையில் ஆண் குழந்தை பிறப்பதும் ஒரு பெண்மணியால் பண உதவிகளும் பலமான துரோகிகள் கூட்டம் உங்களை கண்டால் பதுங்குவதும் பல காரியங்களும் வெற்றியாகும்.
இதன் நடுவில் பல பேர்களின் வார்த்தையை கேட்டு பலவிதமாக புத்தியை சிதறவிட்டால் காரிய பங்கமும் கைப்பொருள் விரயமும் ஏற்படும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் சரபேஸ்வரரை வணங்கி அங்குள்ள நாராயணனுக்கு துளசி மாலை சார்த்தி வழிபட்டு வர நவ கிரகங்களுடைய ஆசையும் கிடைக்கும்.